இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விசுவாசமே உதவும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கின்ற விசுவாசமே உதவும். கலாத்தியாவில் இருந்த ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்பட்டார்கள். அப்பொழுது நியாய பிரமாணத்தையும் விருத்த சேதனத்தையும் குறித்து அநேக தவறான உபதேசங்கள் எழுந்தது. விருத்த சேதனம் கட்டாயமாக செய்யப்பட வேண்டும் என்று சொல்வதை பவுல் கேட்டபொழுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் வாழ்வான் என்றால் அவன் விருத்த சேதனம் செய்தானா செய்யவில்லையா என்பது பிரச்சனை இல்லை, அவனிடத்தில் காணப்படும் அன்பும் விசுவாசமே முக்கியமானது என்றார். நம்முடைய அன்பின் செயல்களால் வெளிக்காட்டப்படுகின்ற விசுவாசமே முக்கியம். 10 கற்பனைகள் முக்கியம் என்று அதை பின்பற்ற முயற்சி செய்கின்றனர். ஆகிலும் முழுமையாக அதை நாம் செய்ய முடியாது. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதை செய்ய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார் என்று விசுவாசிக்கும் விசுவாசமே முக்கியம். அதுவே வாழ்நாளெல்லாம் நமக்கு உதவி செய்யும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசமே முக்கியம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.